அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திருவண்ணாமலை அருள்மிகு அண்ணாமலையார் திருக்கோயில்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோபுரமுமே ஒவ்வொரு சிறப்பு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில்ல இருக்கக்கூடிய வடக்கு கோபுரத்தை கட்டிய அருள்மிகு அம்மணி அம்மன் திருக்கோயிலுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கு. அதை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் வடக்கு கோபுரம் கட்டிய அம்மணி அம்மன் பிறந்த புனித இடமான செங்கம் வட்டம் சென்ன சமுத்திரம் கிராமத்துல கற்கோவில் அமைத்து நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி திதி சதயம் நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக கன்னியா லக்னத்தில் அருள்மிகு அம்மணி அம்மனுக்கு மகா கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்புடன் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு அம்மணி அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.